கோயில்ல நாம வைக்கிறதெல்லாம் கடவுள் சாப்பிடுதா? வெத்தலை, பாக்கு, பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாச்சி பழம், பேரிச்சம்பழம், லட்டு, அவலு, பாயசம் அப்படி நிறைய வைக்கிறோமே, இத்தனையும் சாமி சாப்பிடுதா? என் பூங்குழி சகோதரிகளை சொல்லுங்க, சாப்பிடலையா?
சாப்பிடவே மாட்டாரு.
அப்ப அங்க எதுக்கு கொண்டு வைக்கிறோம்?
சாப்பிட மாட்டாருங்கிற நம்பிக்கையில வைக்கும், இல்லைன்னா சாப்பிடுவாரு.
நம்ம ஐயா கிட்ட எது போனாலும் தர்மத்துக்கு வந்துடும்.
ஆமா,
ஏன்னா எங்க எது வைக்கிறோமோ அதை நம்ம ஐயா கிட்ட வச்சிட்டோம்னா ஐயா சொல்றாரு, ஏற்பது பால் பச்சரிசி இருப்பது பால் மேலாகும், காப்பது மதருமோ கண்ணே திருமகனே. நீ எதை வைத்தாலும் ஐயா ஏற்றுக்கொள்கிறார். சாப்பிடல, ஏற்பது ஏற்பது பால் பச்சரிசி நான் ஏத்துக்கிட்டேன்டா, இனி மக்களுக்கு கொடுடா. அது சாதாரண சாதமல்ல, மருந்து. இறைவன் திருவடியில் வைக்கப்பட்டது உனக்கு விருந்தல்ல, அதுதான் இந்த பூமியிலே கிடைத்த மருந்து.
ஐயா உண்டு ஐயா.
அந்த அற்புதமான மருந்து கையெழுத்து.